அப்படின்னு சொல்லுவேன். உன் வாய் என்ன அவ்வளோ பெரிய தொப்ப குளமான்னு கேட்பாரு. இல்லை அல்லது ஸ்விம்மிங் பூலான்னு கேட்பாங்க. என் வாயில விழுகாத, நான் ஏதாவது பேசிடுவேன் அப்படின்னு சொல்லுவேன். உன் வாய் என்ன அவ்வளோ பெரிய ஸ்விம்மிங் பூலா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ அது ஞாபகம் வருது எனக்கு. ரத்த கொதிப்பு நீங்க சொன்னோன்னே எனக்கு அது ஞாபகம் வந்துருச்சு. ஓகே சிஎஸ் சகோ சூப்பர். ஓகே தங்கம். சாரி கேஆர் சகோ சூப்பர் அப்படின்னு அனல் பறக்குது. ஓகே சரண்யா சகோ வணக்கம். Sister bye sister. சரி மகேஷ் தங்கம், ஒன்பது மணிக்கு live க்கு வாங்க சரியா? ரத்த கொதிப்பு சிரிப்பை பாரு. ஈ சரி ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சு. நான் ஃபோனை கட் பண்றேன். மணி வந்து ஏழரை ஆயிடுச்சு. மகேஸ்வரன் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர் கண்டிப்பா. சரி மகேஷ் தங்கம். சரி நான் ஓகேவா ஃபோனை கட் பண்ணிடலாமா? கேசிமா நான் வந்துட்டு அதை ஏதாவது பண்ணணும்னா பண்ணிட்டு நான் உங்களுக்கு வந்து நான் கூப்பிட்டு சொல்றேன். நீங்க வந்து ஒரு கமெண்ட் கொடுங்க. கிரீன் கலர்ல வருதா என்னன்னு பார்த்துடலாம் சரியா? ஹாய் வணக்கம். ஹாய் ஹாய் வாருங்கள் வணக்கம். அன்வர் ஹாய் அன்வர், நல்லா இருக்கீங்களா அன்வர்? வேறு ஒருவருடன் கொடுக்க வேண்டியது கவர், அதை அவன் மறந்து வை மறைத்து வைத்து விட்டான், போய்விட்டான். அந்த கவரை நான் மேனேஜரிடம் எடுத்து கொடுத்து விட்டேன். நானும் டெலிவரிக்கு சென்று விட்டேன். மதியம் டெலிவரி முடித்து விட்டேன். நான் எனக்கு ஒரு சாங் ஒன்று வாய்ஸ்ல பாடு தங்கம். யாது முறை யாரும் கேளுனா தங்கச்சி ஏன் தங்கச்சி தங்கமான தங்கச்சி இருக்குல்ல, அந்த பாட்டு சீக்கிரம் எழுது, ஃபாஸ்டா எழுதுன்னா. ஆத்தா ஐடி பெயரை சரியா வரவில்லை என்றால் பதில் பதிவு வராது. அது சேனல் முதலாளி அவர்களுக்கு தான் ஆத்தா. சேனல் முதலாளி நான் இல்லப்பா, யூடியூப் சேனல் முதலாளி என்னைய சொல்லலாம் அண்ணே. இருங்க சிஸ்டர், ஐம்பது லைக் வரட்டும். சரி சங்கரண்ணா, நீங்க வீட்டு வேலையெல்லாம் முடித்து விட்டு சரி பண்ணிட்டு வாங்க, கவலைப்பட வேண்டாம், சரியாகும். லைக் சரி கேஆர்சிமா. நான் நான் கேட்டு போறேன். இந்த இருங்க, யாது முறை அவருக்கு நான் இப்போ வந்து அண்ணன் வந்து எழுதும் கண்டிப்பா பாடுறேன். ம் நான் எல்லோரையும் வாங்கன்னு சொல்லுவேன், ஆனால் இரத்த கொதிப்பு வாங்கன்னு சொல்ல மாட்டேன். சூப்பர் சிஎஸ்அண்ணா. சொல்ல மாட்டேன். எனக்கு எதுவும் ரத்த கொதிப்பு வந்துருச்சுன்னா ஓ சூப்பர் சூப்பர். கேஆர்சிமா ஓகேம்மா. இந்தம்மா கிளம்பணும்ல, பாய் சொல்லுமா. இந்த பிள்ளை என்ன கீழே பார்த்துட்டு இருக்கு. இந்த பிள்ளை கேஆர்சிமா, இந்த பிள்ளை ஒன்னும் இல்லை. இந்த எனக்கு மேல ஒரு அக்கா இருக்கா, அந்த அக்காவை சிஎஸ் அண்ணா அந்த பொண்ணு பேச மாட்டாங்களா சிஎஸ் அண்ணா? ஓகே கேஆர்சிமா. ஹாய் பாத்தி, ஹாய் வணக்கம் கேஆர்சி ப்ரோ. ஐடி பெயர் வரவில்லை, பதில் வராது அத்தா, இப்பதான் சொன்னேன். எழுதுனேன் சிஎஸ் அகோ.
சிஸ்டர் பேச மாட்டீங்க மேலே பேச மாட்டேங்கிறாங்க மேலே இருப்பவர்கள். ஆ அந்த பாருங்க கவுண்டமணி அண்ணா, அந்த பிள்ளை பேச மாட்டேங்குது. பேச சொல்லுங்க கவுண்டமணி அண்ணே. ஆம், திருவாரூர் வி கே பாத்தி சகோ கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. ம் live ல உட்காந்தாலுமே தூக்கம் வருது. அது ஏன்னு தான் எனக்கும் தெரியல. ஹாய் ஹலோ, லைக் போட்டாச்சு பாய். நைட் live வர முடியாது, எனக்கு கொஞ்சம் சோர்வு இருக்கு பாய். ஓ சரி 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 தங்கப்பிள்ள. எவ்வளவு நேரம் தான் பணத்தை எண்ணிக்கிறார்களோ தெரியவில்லை. கவுண்டமணி சூப்பர் சூப்பர் மாசா சொல்லியிருக்கீங்க. நான் இந்த சம்பளத்தை நான் இரவு ஆ, இரவு இரவு சொல்கிறேன். இந்த கை கலப்பு வரை சென்று விட்டது. ஐயோ அப்படியோ, சரிண்ணே சரிண்ணே சரி கிஷோரண்ணா. அண்ணன் என்றால் நேரில் உள்ளவர்கள் எல்லாம் அண்ணன் தான். எந்த அண்ணன் அத்தா? அதுவா சொல்லிடுவேன் நான் அப்புறம். எந்த அண்ணன் பேரை சொல்லவா? எந்த அண்ணன் சொல்லவா? சொல்லிடுவேன் பார்த்துக்கோ உன்னோட பேரை. சரி, நான் வந்து கிளம்புறேன். ரத்த கொதிப்பவர்களே, நான் உங்களுக்கு ஒன்பது மணி live ல நான் வந்து பாட்டு எழுதுறேன் சரியா? சாரி, நான் கிளம்புறேன். டாடா பாய். மீண்டும் சந்திப்போம் அடுத்த live ல. சரி கேஆர்சிமா, வேலையா இருக்கேன். சரிண்ணா சரிண்ணா. செம போஸ்ட் போ இருக்கிறாரு. ஆமா ஆமா ஆமா, நல்லா இருக்கா கவுண்டமணி அண்ணா? ஓகே. அவங்க சீசனா அவங்க அழகு.